இரண்டு சகோதரர்கள் இது வெளிநாட்டில நடந்த சம்பவம் கணோன் மனைவி மார்க்க மஜ்லிச என்று நினைச்சியும் பாக்குறது இல்ல நல்ல வருமானம் நல்ல தொழில் மார்க்க மஜ்லிசன் நினைச்சியும் பார்க்க மாட்டாங்க எப்ப பார்த்தாலும் ஸ்திராக ஆண்டு போய் கூத்தாடுறதும் கொண்டாடுறதும் அந்த இடங்களுக்கு பூரா ஜொலியா இருந்து கெடுறது திடீர்னு அவங்கள ஒரு தடவை பள்ளியில பாக்குறோம் என்னடான்னு பார்த்தா ஒழுக்கங்கெட்ட வாழ்க்கைக்கு போய் குடும்பம் சிதற இடத்துக்கு போயிட்டான் அந்த நேரம் வந்த பிறவு தான் இந்த கூத்து கும்மாளம் என்பது என்ற லைஃபை எப்படி பாதிக்குது என்று தெரிஞ்சு இதுக்கு நம்மளுக்குரிய ஒரே இடம் எங்க அல்லாவுடைய மஜிலிசுகள் தான் சொல்லி இந்த பக்கம் என்ன செய்யறாங்க திரும்பி வராங்க எனவே அப்படிப்பட்ட சகோதரர்களுக்கு ஒரே ஒரு உபதேசம் தான் மார்க்கத்தை சுமையாக கருதினால் உங்களோட லைஃப் எவ்வளவு சுமை என்பதை மார்க்கம் உணர்த்தும் உங்களோட லைஃப் எவ்வளவு சுமையாக மாறும் என்பதை மார்க்கம் உடனே உணர்த்திடும் குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னால் நாங்கள் தாலா இந்த உலகத்தில் அனுபவிக்க தந்த அருளோடு சேர்த்து